டியர் டீம் வணக்கம், விஜய் பிரேக் பேசுகிறேன். கடன்ற ஒரு விஷயம் எப்படி மக்களை வந்து வாட்டி வதைக்குது, அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பல பேர் அந்த நெகட்டிவ் தாட்ஸு, சூசைடுன்ற வார்த்தையை நான் யூஸ் பண்ணக்கூடாதுன்றதால இதை சொல்கிறேன், அந்த நெகட்டிவ் தாட்ஸுன்னு அந்த எண்ணத்தோடு இருந்து சமீபத்தில் ஒரு நண்பர் என்கிட்ட பேசினார். அவர் வந்து ஃபாரினில் ஒர்க் பண்ணி நல்லா சம்பாரிச்சிருக்காரு. அவர் தொழில் ஆரம்பித்து நொடிஞ்சு போய் ஆல்மோஸ்ட் ஒரு மூணு கோடி கடன் ஆகிட்டார். என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போது இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு நம்பிக்கையோடு இருக்கார். இதில் என்ன ஒரு சோகமான விஷயம் அப்படின்னா, அவரோட அப்பாவுமே கடனை வாங்கி வச்சுட்டு அந்த கடனை நினச்சி சூசைட் பண்ணி இறந்துருக்காரு. அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. என்னென்னா, எங்கள் அப்பா கடனை நான் அடைச்சிட்டேன் சார், இருந்தாலும் அவர் சூசைட் பண்ணி இறந்த பின்னாடி ஏன் அவர் இறந்தாருன்னா, அவரோட மனநிலை வந்து பசங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டோமே அப்படின்னு ஒரு ஃபீலு, சொத்து சேர்த்து வைக்கலையேன்னு சொல்லிட்டு. பட் எங்களுக்குன்னு பூர்வீக நிலம் இருக்குது, என் பேர்லேயும் ரெண்டு ஏக்கர் இருக்குது சார். அவர் இப்படி பண்ணதை நினச்சி அவரோட கல்லறையில் போய் நான் அழக்கூட இல்லை அழக்கூட இல்லை அந்த இது அவர் இறந்த போது. அதுக்கப்புறம் நான் பிஸ்னஸில் நொடிஞ்ச பின்னாடி சார் பத்து நாளாக ஒரு மாதிரி இருந்துச்சு, யாரோ என்னை கூப்பிட்ற மாதிரி, எமனே என்னை கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை நானும் எங்கள் அப்பா மாதிரி பண்ணி போனோன்ற ஒரு பயம் வந்துருச்சு. அந்த நேரத்தில் தான் சார் பதினோராவது நாள் உங்களோட வீடியோவை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் ரொம்ப அழுக வந்துச்சு. அவர் இறக்கும்போது எப்படி இறந்துருப்பார் அப்படின்னு எனக்கு அந்த ஃபீல் வந்து அவரோட கல்லறையில் போய் முதல் முறையாக கண்ணீர் விட்டு அழுதேன் சார் அப்படின்னு தோணுச்சு. இப்போ நான் ஆறு மாதமாக உயிரோடு இருக்கேன்னா அது காரணம் நீங்களாக தான், நீங்கள் தான் சார், உங்களோட வீடியோ தான் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நான் இது மாதிரியான மிக டஃப்பான நிலையை தாண்டி வந்திருக்கேன், நிறைய பேரையும் பார்த்துருக்கேன் சரியா. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இதை நீங்கள் இப்போ எப்படி என்னால் உயிரோட இருக்குன்னு சொன்னீங்களோ அது மாதிரி ஒரு நூறு பேரை சொல்ல வச்சுருங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கையோட வெற்றி. அவர் பேசும்போது உடஞ்சி அழக ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ சாரி சார், நான் வந்து ரொம்ப எமோஷன் ஆகிட்டேன், என்னால் முடியல அப்படின்னு சொன்னார். அது ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நீங்கள் அந்த அழறதை வந்து ஒரு நாள் நினச்சி சிரிப்பீங்க. எனக்கு ஒரு ஃபாஸ்ட் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு ட்ரீட் வச்ச பின்னாடி இதை சொல்லி, சார் இப்போல்லாம் உங்கள்கிட்ட அழுது நான் பேசியிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுவீங்க. அந்த மாதிரியான ஒரு சந்தோஷ நாள் வரும். இதை இதெல்லாம் ஒரு டெம்பரரியான விஷயந்தான் இது. அதுக்கு அப்புறம் இதை சொல்லிவிட்டு எப்படி இந்த கடன்லேருந்து வெளில வரணும், அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி நான் சொல்லி கொடுத்தேன். எவ்வளோ டார்கெட் வைக்கணும், அதை எப்படி அடைக்கணும், நான் எப்படி அடைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்கிறேன். கடன்ற ஒரு விஷயம் வரும்போது கடனுக்குள்ளே நீங்கள் மூழ்கிடாதீங்க. அதே மாதிரி ஒரு கடன் வந்ததால் தொழிலை பார்க்கவே இல்லை, தொழிலை பார்க்காம விட்டதால் இன்னும் கடன் அதிகமாகிடுச்சு. கடன் வந்துருச்சின்னு சொல்லிட்டு காரணம் சொல்லிட்டு இப்போ பண்ணிட்டு இருக்க தொழிலை தயவு செய்து விட்டுறாதீங்க. அதை விட்டுறவே விட்டுறாதீங்க. தொழிலை இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணணும், அப்போ தான் கடன் அடைக்க முடியும். நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷரு, கடன்காரன் வரான் அப்படின்லாம் நினச்சிட்டு கடைக்கோ ஆஃபீஸ்க்கோ போகாமல் இருந்து எங்கேயாவது வெளியில் சுற்ற ஆரம்பித்து இன்னும் பணம் வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிடாதீங்க. ஏன்னா நானும் அப்படி தான் பண்ணேன். கடன் வந்தவொடனே ஆஃபீஸில் உட்காராம வெளியில் போய் ப கடன் கேட்டு போயிட்டே இருப்பேன். ஆஃபீஸ்க்கு வர மாட்டேன். ஏன்னா ஆஃபீஸ் வந்தானா கடன்காரங்க உட்காந்துருப்பாங்க, ஆஃபீஸில் நான் இருந்தால் திடீர்னு கடன்காரன் வந்தால் ப்ரெஷர் ஆகிடும். இதேமாதிரி நான் ஓபி அடித்து ஓபி அடித்து என் கடன் தான் அதிகமாச்சு. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆஃபீஸோ கடையை வச்சுருந்தா ஃபேஸ் பண்ணுங்கள். அது அசிங்கம் நினச்சி கஷ்டம் நினச்சி பயந்து போய் நீங்கள் இந்த மாதிரி வெளியில் போக ஆரம்பிச்சுன்னா உங்களோட பிரச்சனை தெரிஞ்சிருச்சுன்னா ஸ்டாஃபுங்க வந்து மதிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்க ப்ரொடக்டிவிட்டி போயிடும். அதனால் நான் தயவுசெய்து சொல்கிறது என்னென்னா, முதல்ல பேனிக் ஆகாதீங்க. ரெண்டாவது கடன்லேருந்து எஸ்கேப் ஆகணும்னு நினைக்காதீங்க. சம்பாதிச்சு தான் கடன் அடைக்க முடியும். இப்பயும் சொல்கிறேன், எந்த ஒரு டேஷ் பரிகாரங்கள் பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது. பரிகாரம் பண்ணுறதா இருந்தால் மனசுக்கு பண்ணுங்கள், சரியா? ஏதாவது லூசுத்தனமாக சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அதை அந்த மாதிரி பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு லூசு எனக்கே அதை பார்த்து எனக்கு அனுப்பிச்சிருக்கு, பன்னெண்டு மணிக்கு இதை செஞ்சால் கடன் அடையுன்னு சொல்லிட்டு. இது எத்தனாயிரம் பேர் கடன் இருக்காங்க. பேசாமல் இது அம்பானிக்கு அதானிக்கே அனுப்பிச்சி வைக்கலாம். அந்த வெத்தலை இது வச்சது மிளகு வைக்கிறதெல்லாம் அம்பானிக்கு அதானிக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கே கடன் இருக்குது. எதுக்கு தான் இப்படி பண்ணுறாங்களோ, இதை திருந்தி தொலைய மாட்டாங்க போல இருக்கு. அடுத்த விஷயம், அந்த லாஜிக் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும்னு நினச்சி அந்த பிரச்சனையை நினச்சிட்டு இருக்கீங்க. உண்மையாலுமே வெளியில் வாங்க. கடனை அடைக்கணும்னா ஒரு புது பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை புது வேலைக்கு போகணும், இல்லை எக்ஸ்ட்ரா வேலை பார்க்கணும், ஆன்லைனில் ஏதாவது பண்ணணும், டைம் இன்க்ரீஸ் பண்ணணும். அவர் கடைசியில் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் வீடியோ பார்க்க ஆரம்பித்ததால் எனக்கு ஒரு பெனிஃபிட் என்னென்னா சார், நான் காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறேன் சார், டூ ஹவர்ஸ் வந்து எனக்கு டைம் கிடைக்குது. அதில் அந்த நேரத்தில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதால இப்போ எனக்கு ஒரு லட்ச ரூபா இன்கம் வந்தது, இப்போ ரெண்டு லட்ச ரூபா வருதுன்னு சொல்லியிருக்காரு. இதுதான் உண்மை. நீங்கள் வந்து ப்ராப்பராக அந்த ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது வேறு ஏதாவது பிஸ்னஸ் கூட பண்ண முடியும், முதலீடே இல்லாமல். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களை இன்கம் இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் கடனை அடைக்க வைக்கும். ஒரு லட்சம் வாங்கிட்டு இருந்தவர் இப்போ அவரோட கமிட்மெண்ட் எவ்வளவு? மூணு கோடி ரூபா. ஒரு கோடி எண்பது லட்சம் இமீடியட்டாக கொடுக்கணுமா? அந்த அளவுக்கு சேலஞ்ச் இருக்கு. அவர் ஆட்டோமேட்டிக்காக இப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு லட்சம் இன்கம்லேருந்து ரெண்டு லட்சம் வந்துட்டார். இது நல்ல விஷயமா பாராட்டுறேன் நான். நான் இப்போ அவர்கிட்ட ஒரு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு கடனே இல்லைன்னா இந்த ரெண்டு லட்ச ரூபா சம்பாரிச்சிங்கன்னா எப்படி இருந்திருக்கும்? சூப்பராக இருந்திருக்கும் சார் அப்படின்னாரு. ஆமாம், அந்த ரெண்டு லட்ச ரூபான்றது பெரிய விஷயம்தான். எல்லாராலையும் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் சம்பாதிக்க முடியல, இவர் சம்பாதிக்கிறாரு. அப்போ கடனை அடைச்ச பின்னாடி இதில் வர்றதெல்லாம் பெரிய லாபமாக இருக்கும். இப்பயும் கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன், கடவுள் உங்களை உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கிறதுக்காக தான் கடனை கொடுத்துருக்காரு. ஒருவேளை உங்களோட கடன் முடிஞ்சுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நான் ஒரு மூணு கோடி ரூபா கடனில் இருந்தேன். இப்போ கமிட்மெண்ட் எனக்கு மாதம் இருபத்தஞ்சு லட்சம்னு வச்சுப்போம், சரியா? இப்போ சிம்பிளாக சிம்பிளாக சொல்கிறேன் உங்களுக்கு. நான் மூணு கோடி ரூபாயை மூணு மூணு வருஷத்தில் அடைப்பேன்னு வச்சுப்போம். ஒரு கோடியை ஒரு வருஷத்தில் அடைப்பேன். அப்போ எனக்கு மாதம் பத்து லட்சம் வேணும். பத்து லட்சம் வேணும்னா முப்பத்தஞ்சாயிரம் வேணும். இப்போ முப்பத்தஞ்சாயிரத்தை நான் துரத்த ஆரம்பிக்கிறேன். ஒரு கா ஒரு காலகட்டத்தில் என்னோடய ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகி என்னோட குரு சொல்கிறத கேட்டு ஒரு நாளைக்கு நான் முப்பத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கும் போது யோசிச்சு பாருங்கள், மாதம் பத்து லட்சத்தை நான் கடன் அடைக்க ஆரம்பிச்சிடுறேன். மூணு வருஷம் கழிச்சு அந்த ஒரு நாள் வருது பாருங்கள், ஆயிரம் நாள் அடைச்சிடறோம்னு வச்சுப்போம். ஆயிரத்தி ஒரு நாள் எனக்கு வர்ற அந்த முப்பத்தஞ்சாயிரம், ஆயிரத்தி ரெண்டாம் நாள் வர முப்பத்தஞ்சாயிரம், அதெல்லாம் சேவிங்ஸும் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் வரும். கடவுள் வந்து ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா சம்பாரிச்சிட்டு இருந்த ஒரு நாள் சம்பாரிச்சிட்டு இருந்த எனக்கு கடனை கொடுத்து மாதம் ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சாயிரம் எப்படி சம்பாதிக்க வைக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கு தான் கடனை கொடுத்தார். அதனால் கடனில் இருக்கிற நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டு இந்த ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி கடனை அடைக்க பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.